வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது nandavanam, நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் ஒரு சில முக்கியமான விஷயங்களை பார்க்க போகிறோம். இந்த காணொலியில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது adenium. இதை வந்து நான் தொட்டிலிருந்து, மண்ணிலிருந்தும் தொட்டிலிருந்தும் எடுத்துகிட்டு உங்கள் முன்னால் நான் அதை காட்டுறேன் பாருங்கள். ட்ரேஸில் வச்சுருக்கேன். இது எல்லாமே ட்ரேயில் வச்ச adenium. இது இது எப்போ நான் வந்து மண்ணில் எடுத்தேன்னு சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இது ஏழு மாதங்களுக்கு முன்னால், அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசி வாக்கில், அக்டோபர் வாக்கில் இங்கே மழை, சென்னை பகுதிகளில் மழை தொடங்குறதுக்கு முன்னால் நான் எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டேன். ஏன்னு சொன்னால் இது மண்ணில் இருந்ததுன்னா அழுகிடும். அந்த கவலையில் நான் எடுத்தேன். எடுத்து இது மாதிரி ட்ரேக்கில் போட்டேன். நான் பத்திரமா ஒரு நிழல் பகுதியில் வச்சுட்டேன் இதை. இப்போ ஒரு ஏழு மாதங்களுக்கு பிறகு நடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம இப்படிப்பட்ட ஒரு இதில் வந்து பாருங்கள், இலைகள் எல்லாமே கொட்டி போயிட்டு வெறும் தண்டு இருக்குது. நான் கை வச்சிட்டு இருக்கிற இந்த பகுதி வந்து கேடக்ஸ்ன்ற ஒரு பகுதி. இந்த பகுதி தான் நீரையும் உணவையும் சேமித்து வச்சுக்கிற பகுதி. இதில் நல்லா பெருசாக தெரியுது பாருங்கள், இதுதான் கேடக்ஸு. இந்த சுருக்கம் சுருக்கமாக இருக்குது இல்லையா, இந்த சுருக்கமாக இருக்கிற பகுதி வந்து நீரினையும் அந்த உணவையும் வந்து தாவரம் மண்ணில் இல்லாதனால எடுத்துட்டு உயிர் வாழ்ந்திருக்கு. அதுதான் அந்த சுருக்கங்கள் காரணம், மற்றபடி ஒன்றும் இல்லை. லேசாக இது அழுத்துனா அழுந்தோம். இது இதுக்கும் ராட்டாகுதுன்னு சொல்கிறாங்களா, அழு அழுகி போகுதுன்னு சொல்கிறதும் அது வேறு விஷயம். அது இன்னொரு நம்ம காணொலியில் பார்ப்போம். இது தண்ணீரை வந்து உட்கொண்டு வாழ்ந்திருக்கு. எவ்வளோ பெரிய ஒரு மகான் பாருங்கள் இவர். தன்னுள்ளே வச்சிருக்கிற நீரையும் உணவையும் எடுத்து உயிர் வாழ்ந்திருக்கு ஒரு ஏழு மாதங்கள். இலைகள் கொட்டி போய் கிடக்கு, மற்றபடி ஒன்றுமே இது பாதிப்பில்லை. சில adenium வந்து பூத்து கூட இருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். ஸோ இப்படி நூற்றுக்கணக்கான அடீனியத்தை நான் எடுத்துட்டேன். எடுத்து இப்போ அடுத்த கட்ட வேலையை நான் செய்ய போகிறது என்னன்னு சொன்னால், இதை பாருங்கள், இது நீங்கள் வழக்கமாக பார்க்குற ஒரு adenium. அந்த ஏழு மாதத்துக்கு முன்னால் எடுத்த அடீனியத்தில் ஒன்று. இதுதான் வந்து நம்ம கிராஃப்ட் பண்ண பகுதி. இந்த பகுதி இருக்குது, இதுதான் வந்து கிராஃப்டட் ஏரியா. அதுக்கு முன்னால் இருக்கிறது, இதுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே, இந்த கிராஃப்ட்டுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே வந்து நமக்கு தேவையான வண்ண பூக்கள் கொண்ட ஒரு பகுதியை வந்து இங்கே ஒட்ட வச்சு நாம் இருக்கிறோம். இது தாய் செடி, இது கீழே இருக்கிறது எல்லாமே தாய் செடி. இது எல்லாம் மேலே இருக்கிறது எல்லாமே வந்து நமக்கு தேவையான வண்ணம், அந்த வண்ண நிற அந்த கிளைகளில் சின்ன ஒரு இது எப்படி கிராஃப்ட் பண்ணுறதெல்லாம் வந்து நம்ம வீடியோக்களில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தேவைன்னா மறுபடியும் நான் சொல்கிறேன் இன்னொரு காணொலியில். ஸோ இப்போது இதை நாம் நடவு செய்கிறதுக்கு முன்னால் சில சின்ன சின்ன வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குது. தேவையில்லாத பகுதிகளை நீக்கிடணும். பாருங்கள், இப்போது இது கிராஃப்டட் ஏரியா, விரல் நான் காட்டுறேன் இல்லையா, இந்த பகுதி வந்து கிராஃப்டட் ஏரியா. இதை இதை நாம் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இதுக்கு இதிலிருந்து ஒரு ரெண்டு அங்குலம் விட்டுட்டு இங்கே நம்ம கட் பண்ணிடணும். இந்த இடத்துல நாம் கட் பண்ணிடணும். இதே மாதிரி இந்த கிராஃப்ட் பகுதியிலேருந்து ஒரு ரெண்டு அங்குலம் இது கட் பண்ணிவிட்டு, இது நான் உங்கள் முன்னால் ஒரு காட்டுறேன், கட் பண்ண பகுதியை காட்டுறேன் பாருங்கள். இது இந்த செடியை நான், இதுதான் கிராஃப்டட் பகுதி. இந்த கிராஃப்டட் பகுதியை வந்து நான் ஒரு ரெண்டு அங்குலம் விட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை இப்போ என்ன செய்யணும், இதை நம்ம நடவு செய்யலாம். இது நமக்கு அழகுக்கு ஏற்ற மாதிரி நடவு செய்யலாம். இல்லை இப்போது நான் முழுக்க முழுக்க இந்த கேடக்ஸை உள்ள இப்படி நான் கை வச்ச பகுதியில் பொ புதைச்சிட்டோ, இல்லை இந்த வேர்கள் நான் கீழே வச்சுருக்கோம் பாரு, இந்த பகுதியில் அதை புதைச்சோம். நம்ம இதை மறுநடவு செய்து இங்கே மேலே நல்லா வந்து துளிர் விட்ட பிறகு, கிளைகள் பூ பூத்துட்ட பிறகு, இது என்ன நிறம்னு சொல்லிட்டு அடையாளம் கண்ட பிறகு நாம் மறுபடியும் ரீபாட்டிங் மறுநடவு இதை வந்து அழகாக செய்துக்கலாம். அப்போ வந்து இதை நான் இப்போ பிடிச்சிருக்கேன்ல, இப்படி வந்து வேர் பகுதியை விட்டுட்டு மேலே தேவையில்லாத வேர்களை நாம் ட்ரிம் பண்ணிவிட்டு இந்த வேரை, இதோ இந்த வேர்கள், இதோ இந்த வேர்கள், இந்த வேர், இப்படி தேவையில்லாத நிறைய பக்க வேர்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் ட்ரிம் பண்ணிவிட்டு நாம் அழகாக நாம் நடவு செய்தால் நமக்கு போன்சாய் வடிவில் ஒரு செடி கிடச்சிரும். இப்போ பாருங்கன்னா அது மாதிரி வந்து கட் பண்ண அந்த பகுதியை வந்து தனியாக வச்சுருக்கிறேன். இதை சாதா ஒரு மணல்லையோ கொக்கோ பீட்லேயோ நீங்கள் நட்டு நல்ல வெயில வச்சுட்டிங்கன்னு சொன்னால் இது துளிர் விட்டுடும். என்ன பூன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மார்க்கு மார்க்கரில் மார்க் பண்ணி வச்சுட்டா நம்ம இதை அடுத்த கட்ட அந்த கிராஃப்டிங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு நம்ம இதை பயன்படுத்த முடியும். இப்போ எளிமையான முறையில் இது நான் கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதம் உயிர் வாழ்ந்திருக்குது செடி. அதனால் அடிக்கடி நீங்கள் சந்தையில் வாங்கும்போது, நண்பர்கிட்ட வாங்கும்போதோ, nursery களில் வாங்கும்போதோ இலை கொட்டி போச்சுன்னு சொல்லிட்டு அச்சப்பட தேவையில்லை. ஏன்னு சொன்னால் அழகாக இது துளிர் விட்டுடும். ஒரே ஒரு விஷயம் கவனமாக நீங்கள் பார்க்க வேண்டியது, அது அழுகல் எதுனா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் மட்டும் நீங்கள் கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். மற்றபடி வந்து இலை கொட்டி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுற அவசியம் இல்லை. இதை பாருங்கள், அழுகல் நான் இப்போ காட்டுறேன் எது என்னன்னு சொல்லிட்டு இதுதான் அழுத்துறேன் பாருங்கள். இதுதான் அழுகல் எப்படி போகுது பாருங்கள். இந்த செடி வந்து இப்போ வீணாயிடுச்சு. முடிஞ்சதுன்னு சொன்னால் இது மேல் நான் விரல் வச்சுருக்கேன், அந்த மேல் பகுதியை நாம் பார்த்துக்க முடியும். அதுவும் வந்து இந்த இடத்துல அழுகி போச்சு பாருங்கள். அழுகலுக்கான அடையாளம் பார்த்திங்கன்னா உள்ள கருப்பாக வந்து புறையோடி போன அந்த அழுகல் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த செடியை வந்து நாம் நடவு செய்ய முடியாது. இது ஸ்கிராப்பில் நம்ம போட்டுற வேண்டியது தான். அப்படி இந்த ஏழு மாதங்களில் சில செடிகள் வந்து அழுகல் ஆகி போச்சு. இது பாருங்கள், இதெல்லாம் அழுகி போன செடிக்கு இதை நம்ம அதில் டிஸ்போஸ் பண்ணிட வேண்டியது தான். மற்றபடி பெரும்பகுதி செடிகளை வந்து நான் வந்து மீட்டெடுத்துட்டேன். மண்ணில் இருந்ததுன்னு சொன்னால் இறந்து போயிருக்கு, நேரம் வந்து மொத்தமாக அழுகி போயிருக்கும். இடமும் எனக்கு இல்லாதனால இப்போ நான் சில செடிகளை பறி கொடுத்து பெரும் பகுதி செடிகளை வந்து நான் காப்பாற்றிட்டேன். அதனால் சிம்பிளாக வந்து வளர செடி, அட்டகாசமாக வளர செடி, அசால்ட்டாக வளர செடி உங்கள் தோட்டத்தில் adenium. அதை நீங்கள் இப்போது இது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி அழகாக நீங்கள் பூமியில் தொட்டியில் நீங்கள் நடவு செய்தால் மீண்டும் துளிர் விட்டு அழகான பூக்களோட உங்களுக்கு மகிழ்ச்சி வர செய்யும் இந்த அடீனிய பூக்கள். பாருங்கள் என்ன அழகாக இருக்குது. நல்லது நண்பர்களை, இறை நாடினா இந்த ஒரு காணொலியில் சார் பார்ப்போம். நன்றி.